கொடுப்பா, எங்க
எல்லாரும் கொடுங்க, ஆடு எல்லாருக்கும் ஆடு கொடுங்க.
கூட எல்லாருக்கும் கொடுங்க. கொடுப்பா.
பொதுச் செயலாளர் போடுறாங்க.
நீங்க நீங்க போய் நீங்க போய் நீங்க போய் உட்காருங்களா? இல்லைங்க, இன்னும் இன்னும்
ஐயா உங்களை பிடிக்க சொல்றாங்க, உங்களை பிடிக்க சொல்றாங்க.
சரி, நன்றி நன்றி.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நான் இந்த காணொளி பதிவு மூலமாக என்னுடைய உறவுகள் அனைவருக்கும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். நானே நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பதால், எனக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதால், என்னுடைய இரண்டு குழந்தைகளையும் படிக்க வைக்க முடியாத ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். பனிரெண்டாம் வகுப்பு பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற என் மகனுக்கு மேற்படிப்பு படிப்பதற்காக மிகப்பெரிய சவால் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான பொருளாதார சிக்கலில் நான் சிக்கியிருக்கிறேன். அதே போன்று என்னுடைய இளைய மகன் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத தயாராகி கொண்டிருக்கிறான். இவர்கள் இருவருக்கும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான பொருளாதார சிக்கல் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே வேளையில் என்னுடைய இளைய மகனுக்கு மூன்று ஆண்டுகள் நான் தொடர்ந்து கட்டணம் கட்டவில்லை. அந்த பாக்கி இருப்பதால் அந்த பள்ளியில் என்னுடைய இளைய மகனுக்கு ஆல் டிக்கெட் கொடுக்க மறுக்கிறார்கள். இப்படி பல சிக்கல் எனக்கு தொடர்ந்து கொண்டிருப்பதால் தங்களால் முடிந்த பொருளாதார உதவி செய்யுமாறு என்னுடைய உறவுகளிடம் உரிமையோடு நான் கேட்கிறேன். ஏனென்றால் ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்து கொண்டிருக்கின்ற எனக்கு நானே நேரடியாக பாதிக்கப்பட்டதால் உங்களை தவிர்த்து எனக்கு வேறு யாரும் இல்லை கேட்பதற்கு. அந்த உரிமையில்தான் என் அன்பு உறவுகளிடம் கல்வி செல்வத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை ஒரு தகப்பனாக எனக்கு இருப்பதால் ஔவையின் சொல் எனக்கு நினைவுக்கு வந்தது.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்க நன்றே என்று. ஆனால் நான் கேட்பது பிச்சை அல்ல, என் உறவுகளிடம் உரிமையோடு கேட்கிறேன். செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படி செய்ய வேண்டும் என்ற மனமுடையவர்கள் என்னுடைய கூகுள் பே, போன்பே நம்பருக்கு தாராளமாக நீங்கள் உங்களுடைய உதவிகளை செய்யலாம். இல்லை என்றால் என்னுடைய வங்கி கணக்குக்கும் நீங்கள் நேரடியாக அனுப்பலாம். பேடிஎம் மட்டும் செய்ய ஆகாது. போன்பே, கூகுள் பே நேரடி வங்கி கணக்குக்கு தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை என்னுடைய குழந்தையின் கல்வி செலவுக்காக தங்களிடம் முடிந்த உதவிகளை தாங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில்.
அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டுக்காக தொடர்ந்து உங்கள் மூலமாக, ஊடக நண்பர்கள் மூலமாக அரசுக்கு நல்ல ஆலோசனைகளை தொடர்ந்து சொல்லி வருகிறோம். இது இருபத்தி மூன்றாவது நிழல் நிதிநிலை அறிக்கை. இருபத்தி மூன்று ஆண்டுகள், இன்னும் கால் நூற்றாண்டை கடக்க இன்னும் ஒன்றிரண்டு ஆண்டுகள். இது இந்தியாவிலே எந்த கட்சியும் செய்யாத ஒரு சாதனை. மேலை நாடுகளிலே, வளர்ந்துவிட்ட நாடுகளிலே இது தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிறார்கள். ஷேடோ பட்ஜெட், ஷேடோ கேபினட் என்று அரசே அவர்களுக்கு வேண்டிய எல்லா வழிமுறைகளையும் உதவிகளையும், அப்படிப்பட்ட அந்த வழிமுறையை நாம் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே கேள்விப்பட்டு கேள்விப்பட்டல்ல பார்த்து, ஊடகங்களிலே பார்த்து இந்த முறையை நாம் ஏன் அதை செய்யக்கூடாது என்று இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆரம்பித்தோம். அதன் பிறகு ஒரு ஐந்து ஆண்டுகள் கழித்து வேளாண் நிழல் நிதி அறிக்கை அது ஒன்றாம் தேதி சென்னையில் வெளியிட, இப்போது நிழல் நிதி அறிக்கை. அந்த வகையிலே நல்ல அருமையான யோசனைகளை அரசுக்கு சொல்லியிருக்கிறோம்.
கல்வி, மருத்துவத்திற்கான நிதி ஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு அதிகரிக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுக்கான திட்டங்களை வகுப்பதிலும் நிதிநிலை அறிக்கையை தயாரிப்பதிலும் தமிழக அரசுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் நிழல் நிதிநிலை அறிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி தயாரித்து வெளியிட்டு வருகிறது. நடப்பாண்டில் பாட்டாளி மக்கள் கட்சி அதன் இருபத்தி மூன்றாம் நிழல் நிதிநிலை அறிக்கையை உங்கள் முன் தாக்கல் செய்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தயாரித்துள்ள நிழல் நிதிநிலை அறிக்கையின் மொத்த மதிப்பு ரூபாய் அஞ்சு லட்சத்து நாற்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ஆகும். இந்த நிதிநிலை அறிக்கை நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி பத்தொன்பது கோடி ரூபாய் வருவாய் உபரியை வருவாய் உபரியை கொண்டிருக்கும். அதாவது அரசின் வருவாய் செலவினங்களை விட வருவாய் வரவு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த நிதிநிலை அறிக்கையின் நிதி பற்றாக்குறை ரூபாய் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு கோடியாக இருக்கும். நடப்பாண்டில் ரூபாய் எழுபத்தி ஓராயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு கோடிக்கு மூலதன செலவுகள் செய்யப்பட உள்ளன. அதுவே நிதி பற்றாக்குறைக்கு காரணமாகும். வேலை வாய்ப்புக்கு முக்கியத்துவம், மக்களின் தேவைகள் என்னென்ன என்பதை அறிந்து அவற்றுக்கு முக்கியத்துவம் அளிப்பதுதான் சிறந்த நிதிநிலை அறிக்கைக்கு எடுத்துக்காட்டாகும். அந்த வகையில் நடப்பாண்டில் அதிக எண்ணிக்கையில் அதிக வேலைகளை வழங்க.
வேலை வழங்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் அடுத்த ஆண்டுகளில் ஏழரை லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும்.
Twenty-two. Receive on PhonePe.
அதே நேரத்தில் ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி பேருக்கு தனியார் துறையில் வேலை வழங்கப்படும். தனியார் துறை வேலைவாய்ப்பில் உள்ளூர் மக்களுக்கு எண்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்பதால் அடுத்த சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் குறைந்துவிடும். அது மட்டுமின்றி ஒவ்வொரு குடும்பத்திலும் குறைந்தது ஒருவர் சமூக பாதுகாப்பும் கண்ணியமும் நிறைந்த வேலையில் இருப்பார்கள். இதனால் வறுமை ஒழியும். கல்வி, மருத்துவம், வேளாண்மைக்கு கூடுதல் நிதி. இந்த நிதிநிலை அறிக்கையின் வாயிலாக இந்த நிதிநிலை அறிக்கையின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி முன்வைக்கும் மிக முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், கல்வி, மருத்துவம், விவசாயம். கல்வி, விவசாயம் ஆகிய துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும் என்பதுதான்.
அறுபது அறுபது.
அறுபது ஆண்டுகளுக்கு முன் தாக்கல் செய்யப்பட்ட கோத்தாரி ஆணையத்தின் பரிந்துரைப்படி கல்விக்கு நாட்டின் ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்பில் ஆறு விழுக்காடு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அதேபோல் தரமான மருத்துவம் அளிக்க குறைந்தது மூன்று விழுக்காடு நிதி ஒதுக்கப்பட வேண்டும். இந்த இரு துறைகளுக்கும் சேர்ந்து நாட்டின் மொத்த உற்பத்தி மதிப்பில் ஒன்பது விழுக்காடு நிதி ஒதுக்கப்பட்டால் மட்டும்தான் அனைவருக்கும் தரமான கல்வியும் மருத்துவமும் வழங்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆண்டு தமிழ்நாட்டின் மொத்த உற்பத்தி மதிப்பு ரூபா முப்பத்தி ஆறு புள்ளி அறுபது லட்சம் கோடியாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அதில் ஒன்பது விழுக்காடு என்றால் ரூபா மூன்று புள்ளி முப்பது லட்சம் கோடியாகும். பாட்டாளி மக்கள் கட்சி தயாரித்து வழங்கும் நிதிநிலை அறிக்கையின் மொத்த மதிப்பே ரூபா ஐந்து புள்ளி நாற்பத்தி மூன்று லட்சம் கோடி என்னும் நிலையில் அதில் அறுபது விழுக்காட்டை இந்த இரு துறைகளுக்கு மட்டுமே ஒதுக்குவது சாத்தியமல்ல. எனினும் கல்வி மற்றும் மருத்துவத்திற்கு அதிக எண்ணிக்கையில் ஒதுக்குவதை தவிர்க்க முடியாது என்பதால் மாநிலத்தின் மொத்த உற்பத்தி மதிப்பில் ஆறு விழுக்காடு, அதாவது ரூபாய் ரெண்டு புள்ளி இருபது லட்சம் கோடி இந்த இரு துறைகளுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் இதில் பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடியும் உயர்கல்வித்துறைக்கு ரூபாய் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூ ஐநூற்றி அறுபது கோடியும் மருத்துவத்துறைக்கு ரூபாய் எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபது கோடியும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். நிதிநிலை அறிக்கையில் ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு. அதேபோல் வேளாண் துறைக்கு மட்டும் ரூபா அறுபத்தஞ்சாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
கல்வி, மருத்துவம், வேளாண்மை ஆகிய மூன்று துறைகளுக்கும் சேர்ந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது பாட்டாளி மக்கள் கட்சி தயாரித்துள்ள நிதிநிலை அறிக்கையின் மொத்த மதிப்பில் ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு ஆகும். ஒரு நிதிநிலை அறிக்கையின் மொத்த மதிப்பில் பாதிக்கு மேல் கல்வி, மருத்துவம், வேளாண்மை ஆகிய துறைகளுக்கு நாங்கள் ஒதுக்கீடு செய்திருப்பதன் மூலம் அந்த துறைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அளித்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதே அளவுக்கான முக்கியத்துவத்தை இத்துறைகளுக்கு தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களின் எதிர்பார்ப்பாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டில் பள்ளிக் கல்வித்துறைக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய், உயர்கல்வித்துறைக்கு ரூபாய் எட்டாயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டு கோடி, மருத்துவத்துறைக்கு ரூபாய் இருபதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி என மொத்தம் ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை மட்டுமே தமிழ்நாடு அரசு ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இது தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்பில் ரெண்டு புள்ளி முப்பத்தி மூன்று விழுக்காடு மட்டும்தான். தமிழக நிதிநிலை அறிக்கையின் மொத்த மதிப்பான நாலு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொன்பது கோடியில் வெறும் பதினேழு புள்ளி எழுபத்தி ஏழு பதினேழு புள்ளி எழுபத்தி ஏழு விழுக்காடு மட்டும்தான். இது எந்த வகையிலும் போதுமானது அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஒட்டுமொத்த நிதிநிலை அறிக்கை மதிப்பில் குறைந்தது மூன்று மூன்றில் ஒரு பங்கையாவது இந்த மூன்று துறைகளுக்கும் தமிழக அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டுக்கொள்கிறது. சமூகங்களுக்கு தன்னாட்சி அதிகாரம். அடுத்தது மக்களாட்சியின் அடிப்படையே மக்களுக்கான திட்டங்களை மக்களே வகுத்து செயல்படுத்திக் கொள்வதுதான். அவ்வாறு இருக்கும்போது மாநில அரசு ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் குவித்து வைத்துக் கொள்ள ஆந்திராவில் ஆந்திராவில் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு தனித்தனியாக கார்பரேஷன்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முப்பதாயிரம் பேருக்கும் கூடுதலாக உள்ள ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு கார்பரேஷன் அமைக்கப்பட்டு அந்த சமூகத்தின் மக்கள் தொகைக்கு ஏற்ற வகையில் அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். ஒவ்வொரு சமூகத்திற்கான கார்பரேஷனுக்கும் அந்த சமூகத்தை சார்ந்த ஒருவரை தலைவராக நியமிக்கப்படுவார். ஒவ்வொரு சமூகத்திற்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்குதல், கடன் வழங்குதல் போன்ற பணிகளை இந்த கார்பரேஷன்கள் மேற்கொள்ளும். முந்தைய ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் ஐந்து ஆண்டுகளில் ஒட்டுமொத்தமாக எழுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் மட்டும்தான் இந்த வாரியங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஒன்று லட்சம் கோடி ரூபாய் இந்த கார்பரேஷனுக்கு சந்திரபாபு நாயுடு அறிவித்தார். ஆனால் அதிகம் எண்பத்தி மூணு கோடி ரூபாய் செய்யப்படும். இதே நிலை கிடைத்தால் ஐந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த வாரியங்கள் மூலம் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் அவற்றின் வளர்ச்சிக்கு தேவையானவற்றை அவையே செய்து கொள்ள முடியும். ஆந்திராவில் செயல்படுத்துவது போன்ற இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் அனைத்து சமூகங்களுக்கும் அரசு செயல்படுத்த வேண்டும். மும்மொழி கொள்கை கூடாது என்பதில் தமிழக அரசு உறுதி காட்டுவது வரவேற்கத்தக்கதுதான். அதே நேரத்தில் தமிழ் வளர்ச்சிக்கு அரசு அதிக அக்கறை காட்ட வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழை கட்டாய பாடமாக்க வேண்டும். கட்டாய பயிற்சி மொழியாக்க வேண்டும். மொழிப்போர் தியாகிகள் நாளான ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதியை உலக தமிழ் நாளாக கடைபிடிக்க வேண்டும். கடைகளின் பெயர் பலகைகள் தமிழில் எழுதப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளையும் தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டம். தமிழ்நாடு அரசு நிர்வாகத்தில் பிரிக்க முடியாத அங்கம் அரசு ஊழியர்கள்தான். அவர்கள் தங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வலியுறுத்தி வருகின்றனர். அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அதற்கான திட்டங்கள் நிழல்நிலை அறிக்கையில் வழங்கப்பட்டுள்ளன. அதேபோல் போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு வழங்க வேண்டும். எட்டாவது ஊதியக்குழு பரிந்துரைகள் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் செயல்படுத்த வேண்டும் என்பதால் தொழிலாளர்களுக்கு இடைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றுவதற்கு நிதிநிலை அறிக்கையில் வழிகாட்டப்பட்டிருக்கிறது.
அடுத்தது மதுவிலக்கு. மதுவிலக்கு, போதை ஒழிப்பு. தமிழ் சமூகத்தின் வளர்ச்சிக்கு பெரும் தடையாக இருப்பது போதை பழக்கம்தான். அதை ஒழிக்காமல் தமிழ் சமூகத்தை முன்னேற்ற இதை கருத்தில் கொண்டு மதுவிலக்கு, போதைப் பொருட்கள் முற்றிலும் ஒழிப்பதற்கான திட்டங்கள் இந்த நிதிநிலை அறிக்கை வகுத்து தரப்பட்டுள்ளது. மக்களின் நல நல வாழ்க்கைக்கு நல வாழ்வை கருத்தில் கொண்டு நியாய விலைக் கடைகளில் வெள்ளை சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை வழங்குதல், பாமாயிலுக்கு பதிலாக கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் ஆகியவற்றை வழங்குவதற்கான திட்டங்களும் இதில் இதில் அறிவிக்கப்பட்டுள்ளன. பள்ளிகளுக்கு போதிய அளவில் ஆசிரியர்களை நியமித்தல், நெடுஞ்சாலைகள், மெட்ரோ ரயில்கள், துறைமுகங்கள் போன்ற கட்டமைப்பு திட்டங்களை செயல்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் இந்த நிதிநிலை அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மின்துறை சீர்திருத்தம். தமிழ்நாட்டில் பொதுமக்களை அச்சுறுத்தும் துறை என்றால் அது மின்சாரத்துறைதான். கடந்த மூன்று ஆண்டுகளில் நாற்பத்தி ஓராயிரம் நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனாலும் தமிழ்நாடு மின்சார வாரியம் தொடர்ந்து நட்டத்தில்தான் இயங்கி வருகிறது. இதற்கு காரணம் அதிக விலை அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்கப்படுவதும் மின்சார வாரியத்தில் நிலவும் ஊழல்களும் தான். இந்த நிலையை மாற்றி தமிழ்நாட்டில் நிலுவையில் உள்ள மின் திட்டங்களை விரைவாக செயல்படுத்தி மின்சாரம் வாங்குவதை தவிர்ப்பு போன்ற திட்டங்களின் மூலம் மின் வாரியத்தை லாபத்தில் இயங்க செய்வதற்கான உத்திகள்.